ஔரங்கஜேப் அவர்கள் மாற்று மதத்தவர்களை எப்படி நடத்தினார்கள் என்பதற்கு சில வரலாற்று ஆவணங்கள் நாம் இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். பிற மதத்தவரின் பிரார்த்தனைக்கு அனுமதி. நமது பரிபாலனத்தில் கீழ் உள்ள இந்த நாளில் பனாரஸிலும் அதன் சுற்றுப்புறங்களிலுள்ள இந்து குடிமக்கள் சிலரால் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் புனிதமான இந்து கோயில்களின் பொறுப்பிலுள்ள பிராமணர்கள் அங்கிருந்து வெளியேறும்படி அச்சுறுத்தப்பட்டு மிரட்டலுக்கு ஆளாகி அதனால் அந்த வகுப்பினர் மனவேதனைக்கு ஆளாகி இருப்பதாகவும் நமது மேன்மைக்குரிய புனித அரசவைக்கு தகவல் வந்துள்ளது. எனவே இந்த அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. பிராமணர்களையோ மற்ற இந்து குடிமக்களையோ சட்டவிரோதமாக தலையிட்டு தொல்லைக்கு உட்படுத்தக்கூடாது. அவர்கள் தங்கள் தொழிலை தொடர்ந்து செய்து வரவும் இறைவன் அளித்த இந்த வரமான இந்த சாம்ராஜ்யம் நிலைக்கும் வகையில் அவர்கள் சமாதானம் நிறைந்த மனதுடன் பிரார்த்தனைகள் நடத்தவும் முன்பு போலவே அனுமதிக்க வேண்டும். இந்த ஆணையை அவசரமானதாக மேற்கொண்டு இது வந்து சேர்ந்ததும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவுரங்கசீப்பின் பனாரஸ் ஃபார்மன் என்ற சாசனத்தில் கூறப்படுகிறது. இதனோட ஆதாரம் என்னன்னாக்க, PN Pandey, இஸ்லாமும் இந்திய கலாச்சாரமும், டாயில் மொழிபெயர்ப்பு, சென்னை, 1987, பேஜ் 61 இந்த ஆவணங்கள்லாம் பதியப்பட்டிருக்குதுங்க. அப்போது ஒரு மதத்தை வந்து வெறுத்து இருந்தான்னாக்க இந்தளவு அவர் வந்து பரிந்துரைத்திருக்க முடியுமா? பிராமணர்களை பாதுகாத்திருக்க முடியுமா? இதை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவுரங்கசீப்பின் ஆட்சியில் சவுதியில் மார்க்க அறிஞரிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் மக்கா மதினாவில் அதிகம் வறியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவ பொன்னும் மணியும் பாரத சக்கரவர்த்தி அவர்கள் கொடுத்து உதவ வேண்டும் என்ற கோரிக்கை வந்தது. அதற்கு அவர் பதிலளிக்கையில், என் நாட்டு மக்களிலிருந்து பெற்ற வரி பணத்தை வேறொரு நாட்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அந்த பணத்தை இங்குள்ள இந்நாட்டு வறியவர்களுக்கு அளித்தால் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்று பதிலளித்தார். நம் நாட்டின் மீது எந்த அளவு பற்றிருந்தால் இப்படி ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருக்க முடியும். அடுத்து சதியை நிறுத்தியவர் அவுரங்கசீப். ஆதரவற்ற துர்பாக்கியவதியான ஒரு பெண்ணை சதி உடன்கட்டை ஏறுதல் உயிருடன் எரிக்க முயன்றனர். ஆட்சி தலைமை வகித்த அவுரங்கசீப் இதை அறிந்து அந்த கொடுமையை தடுத்து நிறுத்தினார். அதோடு எந்த ஒரு இந்து பெண்ணையும் உயிருடன் எரிக்க அதிகாரிகள் அனுமதி அளிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தார். இதனை அறிந்த உயர்ஜாதி இந்துக்கள் தங்கள் மத விஷயத்தில் அவுரங்கசீப் தலையிடுவதாக புகார் கூறினர். உயிருடன் ஒரு பெண்ணை எரித்து அவர்களுடைய மத நம்பிக்கை என்றால் அத்தகைய மோசமான செயலை செய்திட அனுமதி அளிக்காமல் இருப்பதே தன்னுடைய நம்பிக்கை என்று அவுரங்கசீப் உறுதியாக நின்றார்.
உயர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் பலரது எதிர்ப்பை மீறி தாம் இட்ட கட்டளையை நிறைவேற்றிடவும் செய்தார். பலவந்தமாக உடன்கட்டை ஏற்றப்படும் பெண்களின் நகை ஆபரணங்களை பெற்று அனுபவித்து வந்தவர்கள் பாதிப்புக்குள்ளாயினர். விளைவு, மத தலைவர்கள் ரகசிய இடத்தில் ஒன்று கூடினர். அவுரங்கசீப் அரசை கவிழ்க்க சதி செய்தனர். அவரை குறித்து இந்து மத விரோதி என பொய்களை புனைந்துரைத்தனர். ஜோசப் இடமருது, பிராமண மதம், மலையாளம், தமிழில் த. அமலா. இப்போ புரியுதுங்களா? வரலாறு முழுக்க அவுரங்கசீப்பை வந்து எதனால் இந்து மத விரோதின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுதா? அவர் சில சீர்திருத்தங்களை செய்ய முற்பட்டார் இந்து மதத்தில். இது மாதிரி உயிரோடலாம் பெண்களை எரிக்காதீங்கப்பான்னு சொன்னார். அது அவருக்கு வினையாக வந்து முடிஞ்சது. அடுத்து, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாகுபாடின்றி எல்லா மட்டத்திலும் உள்ள மக்களின் நலன்களை மேம்படுத்த நாம் சலிக்காமல் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் மிகுந்த அன்போடும் பரிவோடும் செயல்படுத்தப்பட வேண்டும். நமது புனிதமான சட்டத்தின்படி புராதன கோவில்கள் எதையும் அழிக்கக்கூடாது. அவுரங்கஜேப். இது எதில் வந்திருக்குதுங்க? PN Pandey எழுதிய Islam and Indian culture page 45 இந்த செய்தி வந்திருக்குது. இதெல்லாம் வரலாற்று ஆவணங்கள். இப்போ வந்து எந்த அளவு இந்து மதத்திலும் சீர்திருத்தத்தை கொண்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு பாருங்கள். அப்போ இந்துக்கள் இவரை வந்து நல்ல நிலைமையில் வச்சு கொண்டாடணும் இவரை. அடுத்த ஒரு நிகழ்வு பாருங்கள். உஜ்ஜயினில் உள்ள சில சிவ ஆலயத்தில் அணையாமல் எரிந்து கொண்டிருந்த நந்தா விளக்கிற்காக தினமும் 4 சேர் நெய்யை முகலாய அரசாங்கமே வழங்கி வந்திருக்கிறது. உஜ்ஜயினி மகா கலேஸ்வரர் கோவிலின் அர்ச்சகராயிருந்த தேவநாராயணின் கோரிக்கையின் பேரில் இதற்கான உத்தரவு அப்பொழுது வழங்கப்பட்டிருந்தது. ஹக்கீம் முகமது மெஹதி என்ற அதிகாரி கோவிலின் நந்தா விளக்கிற்கு தினமும் 4 சேர் நெய் வழங்க சபுதரா கொத்வாலின் தாசில்தாருக்கு உத்தரவிட்டுள்ளார். முகலாய பேரரசில் அவுரங்கசீப்பின் ஆட்சியின் போது இந்த ஆணை அமலில் இருந்தது. எந்த அளவு அங்கே வந்து சிவ ஆலயத்தில் அணையாமல் நெருப்பு எரியணுங்கிறதுக்காக இவர் அவுரங்கசீப்பு கொடுத்துருக்கிறார் பாருங்கள், நெய்யை கொடுத்துருக்கிறார். இப்போது இந்த ஆவணம் எதில் இருக்குது? PN Pandey எழுதிய Islam and Indian culture page 67 இது வந்து பதியப்பட்டிருக்குது. ஒரு இஸ்லாமிய விரோதியாக, அதாவது இந்துக்களுடைய விரோதியாக இருந்தாக்க, இந்து மதத்துடைய விரோதியாக இருந்தாக்க இதெல்லாம் அவர் செய்ய முடியுமா? ஏன்னா இவருடைய பாட்டி ஒரு ஹிந்து, தாய் ஒரு ஹிந்து, மனைவி ஒரு ஹிந்து, எல்லாம் வந்து பிறகு இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போது அவருடைய ரத்தத்தில் ஃபுல்லாக கலந்துருக்கிறது வந்து இஸ்லாமிய ரத்தத்தோட இந்துக்களுடைய ரத்தம் தான் அதிகம், ராஜபுத்திர ரத்தம் தான் அதிகம். அப்போது தன்னுடைய புராதன மதத்தை வந்து வெறுத்தார், புராண மதத்தை பின்பற்றியவர்களை வெறுத்தாருங்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு பொய். குமர குருபரர். குமர குருபரருக்கு காசியில் கேதார மந்திரமும் கேதாரத்துறையும் அறச்சாலை குமாரசாமி மடம் முதலியன அமைத்திட உதவிய முகலாய மன்னர் அவுரங்கசீப். ஸ்ரீ ஆதிகுமர குருபர சுவாமிகள் அருளிய செய்திய நீதி நெறி விளக்கம், திருப்பனந்தாள் காசி மடம் வெளியீடு, 1960வது ஆண்டு, பேஜ் நம்பர் 7. அடுத்து பாருங்க, அவுரங்கசீப்பின் ஆட்சி காலத்தில் குமரகுருபருக்கு தன் ஆன்மீக பணிகளை செய்ய அரசே பல உதவிகளை செய்து கொடுத்தது. ஆ மார்க்ஸ், இஸ்லாமியருக்கு எதிரான கட்டுக்கதைகள், பாண்டிச்சேரி, 1994ஆம் ஆண்டு, பேஜ் நம்பர் 7. அடுத்த ஒரு ஆதாரம், காசியில் குமரகுருபரர் சிவபெருமானுக்கு கோயில் கட்டி நித்திய நைமித்தியங்களை நடத்தினார் என்றும் கூட அங்கே தமிழ்நாட்டு முறையில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. உ.வே. சாமிநாதையர். இதையும் அவுரங்கசீப் தான் செஞ்சுருக்கிறார். இது யார் பதிஞ்சிருக்கிறது? நம்ம தமிழ் தாத்தான்னு சொல்கிறவங்கள உ.வே. சாமிநாதையர். அவர் எந்த புக்கில் கொடுக்குறாரு? நல்லுரை கோவை 2ஆம் பாகம், சென்னை, 1946ஆம் ஆண்டு, பேஜ் 146 வந்திருக்குது. இப்படி நம்ம வரிசை அடுக்கடுக்கான ஆதாரங்களை பார்க்குறோம். அனைத்துலேயுமே வந்து அவுரங்கசீப் வந்து எந்த ஒரு வெறுப்பையும் விதைக்கலை. அப்புறம் எப்படி இதெல்லாம் இந்த கட்டுக்கதைகள்லாம் வந்துச்சு? அதற்கு காரணமே அந்த இவருடைய சீர்திருத்தம் இவர் செஞ்சதுனால பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் வந்து இவரை பற்றி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி அந்த மக்களை வந்து வழிகெடுக்கிறாங்க. அதனால தான் வந்து அவுரங்கசீப்புடைய பேர் வந்து இந்த அளவு ரிப்பேர் ஆனது காரணம். அவர் பாட்டுக்கு அக்பர் மாதிரி இல்லை மற்ற மன்னர்கள் மாதிரி கண்டுக்காமல் இருந்திருந்தான்னு வச்சுங்க, பேசாமல் அவரும் ஒரு நல்லவராக தான் வந்திருப்பார். இவர் வந்து இந்து மதத்தில் சில சீர்திருத்தங்களை செய்ய நினச்சார். அதனால் அவர் இந்த பழிகளை சுமந்தார். அவர் தான் வரலாறு. இது பற்றிய மேலும் பல ஆதாரங்களை நேரம் கிடைக்கும் போது அவுரங்கசீப்புடைய செய்திகளை பற்றி இன்னும் நிறைய நம்ம படிப்போம். வருங்காலங்களில் அதையும் நம்ம செய்வோம், இறைவன் நாடினால்.